காஞ்சிபுரத்தில் பேரிடர் கால மூன்று நாள் பயிற்சி முகாம் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்பு. காஞ்சிபுரம் ஏனாத்தூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாநிலம் தழுவிய மூன்று நாள் புத்தாக்க பயிற்சி முகாம் நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் பேரிடர் கால பயிற்சி, ஆளுமை பண்பு பயிற்சி, அடிப்படை முதல் உதவி பயிற்சி, வரலாற்று ஆவணங்களை தெரிந்து கொள்ளும் வகையிலான கலை கள பயணம், விடுதலை போராட்ட வீரர் வ உ சி மற்றும் சமூக விழிப்புணர்வு குறித்த நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் கல்லூரி முதல்வர் முனைவர் கலை ராம வெங்கடேசன் தலைமை தாங்கினார். நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் கணபதி வரவேற்புரையாற்றினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஓய்வு பெற்ற வேலைவாய்ப்புத்துறை அலுவலர் தணிகை வேலு, தொண்டு நிறுவனத்தின் நிறுவனர் நீலகண்டன், அரசு அருங்காட்சியக அலுவலர் உமாசங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு ஆளுமை திறன் பயிற்சி குறித்து சிறப்புரையாற்றினார்கள்.
போது என்ன நான் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஸ்டேஜா இந்த ஸ்டேஜை நான் பார்க்குறேன். காஞ்சிபுரம் சுத்தி இருக்கிற நிறைய கல்லூரியில இருந்து நீங்க எல்லாருமே வந்து செங்கல்பட்டு நான் நீலாங்கரையில இருந்து வந்திருக்கேன். நம்ம விஜய் வீட்டு பக்கத்துல இருந்து. சரியா? சரி, ஓகே. ஸோ அலர்ட் அப்படிங்கிற இந்த அமைப்பு ரெண்டாயிரத்தி ஆறுல உருவானது. நம்முடைய ஃபார்மர் பிரசிடென்ட் டாக்டர் ஏபிஜே டிசைனை கொடுத்தது, எங்களை இப்படிதான் டீச் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தது எல்லாமே அவர் தான். ஸோ அவருடைய கனவு ரொம்ப பெருசு. அந்த கனவுல ரொம்ப முக்கியமான கனவு என்னன்னா, இந்தியா ஆக்சிடென்ட்ல ரொம்ப கம்மியா, அதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம உருவாக்கணும் அப்படின்னு அவர் சொன்னாரு. அந்த கனவு நோக்கி தான் நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். அதுக்கு நம்மளுடைய இந்த கல்லூரி வந்து அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு ஆண்டும் உங்களை மாதிரியான சரி, ஃபர்ஸ்ட் எய்ட்னா என்ன? சரி, முதலுதவினா என்ன? First aid. சரி, ஃபர்ஸ்ட் எய்ட்னா முதலுதவி, முதலுதவினா ஃபர்ஸ்ட் எய்டு. அப்புறம் வேற என்ன சொல்லுங்க நவீன்.
ஆபத்து காலத்துல ஏதாவது அவர்களுக்கு
ஆபத்து காலத்துல ஏதாவது அவருக்கு முதலுதவியா செய்யறது, அந்த முதலுதவி தான் என்னதுன்னு கேட்டேன்.
முதல் உதவியா செய்யறது. ஒருத்தர் கீழே இப்போ ஒருத்தர் கீழே விழுந்துடுறாரு,
பரவாயில்ல, சொல்லு, நான் கேட்கிறேன். சொல்லு, கரெக்ட் தான்.
மூச்சு வாங்கும்போது தண்ணி எதுவுமே குடிச்சோம்னா அது அவருக்கு இன்னும் பாதிப்பு ஏற்படுத்துன்றதுனால முகத்தை நான் அவங்க தண்ணி தெளிச்சு விழிப்பை அவங்க விழிப்பா இருக்கிறதுக்காக நம்ம முதல் உதவி, இது ஒரு முதல் உதவியாக நம்ம செய்யலாம்.
ஏற்பட தண்ணி கொடுக்க கூடாது, கரெக்ட். மூச்சு திணறல் இருந்தா தண்ணி கொடுக்கலாமா?
இல்லை, அந்த நேரத்துல அது பொ- பொருத்தமா இருக்காது. அந்த இது இந்த மாதிரி.
சரி, அப்ப மயக்கத்துல இருக்கிறவங்களுக்கே தண்ணி கொடுக்க கூடாதா? சரி, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. என்னப்பா முதல்ல செய்யறதா முதலுதவியா? யாருக்கு முதல்ல செய்யறது உதவி? காசு கேட்கறவனுக்கு காசு கொடுக்கறது உதவியா?
ஆ இது இல்லை, ஒரு இன்ஜுரி ஆயிருக்கு, ஒருத்தருக்கு இன்ஜுரி ஆயிருக்கு, கீழே விழுந்திருக்காரு.
இன்ஜூர் ஆயிருக்கு.
அது மாதிரி டைமில் வந்து டக்குன்னு அந்த துணி அந்த அந்த சிபிஆர் ட்ரை ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் தான் முதலுதவி சார்.
ரத்த காயத்துக்கு கட்ட வேண்டிய துணி ஈரமா இருந்தா நல்லதா, காஞ்சிருந்தா நல்லதா?
காஞ்சிருந்தா நல்லது சார்.
காஞ்சிருந்தா நல்லதா? ஈரம்
தெரியல சார் எனக்கு.
கட்டக்கூடாதா?
எனக்கு தெரியல சார்.
சரண்டர் ஆயிட்டா? சரி, ஓகே சார். சில பேசிக்கான கொஸ்டின்ஸ் நான் கேட்கிறேன், உனக்கு எந்த அளவுக்கு. சரி, மங்களகரமா ரத்த காயத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். இருங்க ஒரே நிமிஷம், இங்க ஒருத்தர் தம்பி பேசுறாரு, சொல்லுப்பா, உட்காரு, சொல்லு. நல்லதா மேல பார்த்த மாதிரி இருந்தா நல்லதா? மேல பார்த்த மாதிரி தான் நல்லது, கீழே பார்த்த மாதிரி தான் நல்லது? மேலேயே கீழே ஒரு முடிவுக்கு வாங்க. இவன் மேல கீழேங்கிறான், மேல தானா? சரி, மூக்குல ரத்தம் வந்தா மூக்கு எக்காரணம் கொண்டும் மேல பார்க்க கூடாது, சரியா? சரி, காக்கா வலிப்பு சாவி கொடுக்கலாமா கூடாதா? கொடுக்கலாமா? சாவி மாதிரி கொடுக்கலாம், கத்தியை தவிர, இல்ல குத்துற மாதிரி ஒரு பொருளை தவிர மீதி எது வேணா கொடுக்கலாம், அப்படிதானடா? ஓகே, இல்லையா? ஆமா, சொல்லு. கர்ச்சீஃப் கூட கொடுக்க வேண்டாம், சரியா? சாவிலாம் அப்புறம் தான். கர்ச்சீஃபே என்ன பண்ண வேணாம், வேண்டாம். ஏன் அப்படிங்கிறத அப்புறமா சொல்றேன், சரியா? மயக்கத்துல இருக்கிற ஒரு பர்சனுக்கு தண்ணி கொடுக்கலாமா வேணாமா? கொடுக்கணும். வேணாம். கொடுக்கணுமா? கொடுக்கக்கூடாதா? கழிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கணும்ல? ஆமா, அப்ப கொடுக்கணும். இல்ல கொடுக்கக்கூடாது.
வணக்கம். மா கணபதி, நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர், ஸ்ரீ சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்ரீ சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நாட்டு நலப்பணி திட்டத்தின் மூலமாக மூன்று நாள் புதிய தன்னார்வலருக்கான பயிற்சி முகாம் வந்து நடத்திட்டு இருக்கிறோம். இந்த பயிற்சி முகாமுடைய நோக்கம், முதலாம் ஆண்டில் பயிலக்கூடிய மாணவர்கள் புதுசாக இந்த என்எஸ்எஸ்க்குள்ளார உள்ளே வரும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும், என்எஸ்எஸ்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும், என்எஸ்எஸ் மூலியமா அவங்க என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு சொசைட்டிக்கு எப்படி வந்து அவங்க சர்வீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத செஷன்ஸ்லாம் அமர்வுகள்லாம் என்ன பண்ணியிருக்கோம்னா இதில் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். குறிப்பாக அதில் பார்த்தீங்கன்னா ஆளுமை பண்பு பயிற்சி, முதலுதவி பயிற்சி, பேரிடர் காலத்தில் இப்போ டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய நம்ம இந்த பருவமழைகள்லாம் எப்படி எதிர்கொள்கிறது, அதில் வரக்கூடிய பேரிடர்கள்லேருந்து நம்மளை எப்படி பாதுகாத்துக்கிறது, அது இல்லாமல் ஏற்படக்கூடிய பல்வேறு பேரிடர்கள்லேருந்து நம்ம எப்படி பாதுகாத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அமர்வுகளில் அந்த மாணவர்கள் வந்து தெரிஞ்சுக்க போகிறாங்க. இது இல்லாமல் வெவ்வேறு ஊர்கள்லேருந்து இதுக்காகவே இந்த துறை சார்ந்த வல்லுநர்களை வர வச்சு இந்த அமர்வுகளை நடத்திட்டு இருக்கிறோம். இதில் இந்த ஆண்டு வந்து வ உ சி ஆண்டு அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு அந்த திட்டத்தில் இந்த ஆண்டு முழுக்க விடுதலை போராட்ட வீரரான வ உ சி சம்பந்தமான நிகழ்ச்சிகளை வந்து நடத்திட்டு இருக்கிறோம். இந்த இர மூன்று நாள் நிகழ்ச்சியில் ஒரு அமர்வாக வ உ சி குறித்த கலை நிகழ்ச்சிகளையும் நாங்கள் வச்சிருக்கிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாவட்டங்களை உள்ளடக்கிய கல்லூரிகள்லேருந்து மாணவர்கள் வந்து வந்திருக்கிறாங்க. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம்னு சொல்லக்கூடிய இந்த நான்கு மாவட்டங்கள்லேருந்து பல கல்லூரிகள்லேருந்து மாணவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது மாணவர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பயனடைய இருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். நன்றி.